விநாயகர் துதியோடு ஆரம்பிப்போம். திருச்சிற்றம்பலம். பிழியதல்லோரு உமை கோல உமை கோல மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினன்.
சொன்னீங்கன்னா ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. நீங்க கொண்டு வாங்க, கொண்டு
வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. வடிவினர் பயில் வலிவல முறையினையே
முன்னாடி போக முடியாதுண்ணா, எல்லா ஃபேஸும் தெரியணும்.
முன்னாடி போயிட்டு போயிட்டு வா.
வர அருளினன் கொடை வடிவினர் பயில் வலிவல முறையிடையே.
ஒரே மாதிரி போட போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்க போயிட்டு போயிட்டு வாடா. ஒரு அப்படி முன்னாடி போயிட்டு ஒரு ரெண்டு எடுத்துட்டு அப்படி லைனா வா.
திருச்சிற்றம்பலம். நால்வர் பெருமக்களுடைய துதி. ஊழி.
சாமி உங்கள் ஃபோன்.
கானனவாசா கலியுக வரதா, கானனவாசா கலியுக வரதா, கால் பலியினம் வேல்தாரி கானனவாசா கலியுக வரதா கானனவாசா கலியுக வரதா கார்கலி தின கார்கலி தின வேல்தாரி கானனவாசா கலியுக வரதா கானனவாசா கலியுக வரதா.
அண்ணா, சாமி ஃபோனு வாங்குங்க. சாமி சாமி ஃபோனு ஃபோனு வாங்குங்க. அவர் ஃபோனை, ஆ அவர் ஃபோனை வாங்குங்க. அவர் ஃபோனில் வீடியோ எடுத்து கொடுக்கலாம். ஃபோனு ஃபோனு அவர் ச அவர் ஃபோனை வாங்கிட்டு வாங்க. அவர் ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். அவருக்கு தேவைப்படும்ல. இது வேற விஷயம்.
சொல்லுவாங்க, கடைசியில இறைவன் தான் உங்களை காப்பாத்தணும்னு சொல்லுவாங்க. அந்த இறைவனை கடைசி நேரத்துல நம்ம போய் இறைவா காப்பாத்துங்கிறதுக்கு நம்ம இப்படிமே நம்மளுடைய ப-, காப்பாத்துங்கிறத கவனத்துல வச்சுட்டு நம்ம அவரை வந்து பாராயணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளை வந்து அவர் ஆட்கொள்பவனாகவே இருப்பதால் தான் அத்தனை சித்த பெருமக்களும் அவரை போற்றி வணங்கினார்கள். நிறைய திருச்செந்தூரிலே குமர குருபர சுவாமிகளை ஊமையாக இருந்தவரை பேச வைத்தார். நிறைய விஷயங்களை ஆதிசங்கரருடைய வயிற்று வலியை வந்து திருச்செந்தூர் அவர் வந்து அம்பாளுக்கு தான் அதிகமா பாடுவார் ஆதிசங்கரர். ஆனா அவருடைய தீராத வயிற்று வலியை தீர்த்து வைத்ததே திருச்செந்தூர் முருகன் தான். அப்போ எந்த அளவுக்கு அனைத்து சித்த பெருமக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்தாலே போதும், நம்மளுடைய அத்தனை வினைகளுமே வந்து இருந்து இடம் தெரியாது ஓடி செல்லும். இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு மிகவும் சிறப்பான ஒரு தினம். தினம் தினந்தோறும் நீங்க அந்த திருத்தணியில் உதித்தருளும் மட்டும் காலையில ஒரு பதினோரு முறை உச்சாடனம் பண்ணுங்க, சாயங்காலம் பதினோரு முறை உச்சி. எங்க இருக்கோமோ அதை பத்தி கவலையே வேணாம். பஸ்ல போகும் பொழுது நம்ம பாராயணம் பண்ணலாம், உக்காந்துருக்கும் பொழுது பாராயணம் பண்ணலாம், யாருக்காவது காத்துட்டு இருக்கும் பொழுது கூட பாராயணம் பண்ணலாம். அந்த பாராயணம் மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும். நம்ம எத்தனை செலவுகள் செய்தாலும் யாரும் நம்ம வந்து பக்கத்துல நிக்க மாட்டாங்க. இறைவன் மட்டுமே தான் நம்ம பக்கத்துல வந்து நிற்பார். அவரை நிக்கணும், அவரை நம்ம பக்கத்துல வச்சுக்கணும்னா இதெல்லாம் தான் வழிகள். இங்க பூஜையை முடிச்சாச்சு, அடுத்தது நம்மளுடைய பணிகளை பார்க்கலான்னு எந்த அந்த சிந்தனைக்கு போகாது. என்னாலும் இறை சிந்தனையில் இருங்க, நமது பணிகளையும் பார்ப்போம், இறை சிந்தனையிலும் இருப்போம்னு நம்ம இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை இன்னைக்கு நல்ல முறையிலே நிறைவடைய செய்து விட்டோம். நமது முருகப்பெருமானுக்கு இப்ப தீபாராதனைகள் காமிப்பாங்க. அதுக்கு முன்னாடி திருப்புகழ் வந்து நமது அன்பர் ஒருவர் பாடுவாங்க. தினந்தோறும் நமது இல்லத்துல வந்து திருப்புகழ் பாடுவது வாங்க.
திருப்புகழ் பாடுவது வழக்கமா வச்சுக்கோங்க. தூங்கும் பொழுது திருநீர் இல்லாம தூங்காதீங்க. காலனையே காலால் உதைத்தவர் சிவபெருமான். அதனால திருநீர் சும்மா இப்படியெல்லாம் வைக்கவே கூடாது. மூன்று விரல் எடுத்து நெற்றி நிறைய பூசுங்க. எந்த பாதுகாப்பு கவசமும் வேண்டாம், அந்த திருநீரே நமக்கு பாதுகாப்பு கவசம். தூங்கும் பொழுது திருநீர் வச்சு தூங்குங்க, யாரும் நம்ம பக்கத்துல வரவே முடியாது. திருநீர் அழிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தீப ஆராதனை வரும். எந்த அளவுக்கு இந்த பாராயணம் முடித்தோமோ அதே சிந்தனையோடு நீங்க இறைவனை துதிச்சுக்கோங்க. இந்த சிறு குழந்தைகள் திருப்புகழ் பாடுவாங்க, அதையும் நம்ம கேட்டுட்டே இந்த தீப தூப ஆராதனைகள் எல்லாம் நாம் நிறைவடைய செய்யலாம். அடியாருக்கு நன்றி. பொது திருப்புகழ். இந்த குழந்தைங்க வந்து கிட்டத்தட்ட பத்து திருப்புகழ் பாடுவாங்க, பத்து பதினைந்து திருப்புகழ் பாடுவாங்க. அவ்வளோ அழகா திருப்புகழ் பாடுவாங்க. ஆஹ் இப்ப பாடுவாங்க பாருங்க. அது வந்து அவங்களுக்கு இவ இனியா அப்படிங்கிறது இந்த பொண்ணோட பேரு, சாய் ஹர்ஷிதா இந்த பொண்ணோட பேரு. நான் ஒரு முறை தான் சொல்லி கொடுப்பேன், ஒரே ஒரு முறை தான் இந்த பாடல் இப்படின்னு சொல்லி கொடுப்பேன். அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல ரெண்டு பேருமே படிச்சுட்டு வந்துட்டு என்ன முடிஞ்சாச்சு அப்படின்ட்டு வருவாங்க. அந்த சந்தங்கள் எல்லாம் பார்த்தா அவ்வளவு கடினமாக இருக்கும். ஆனா இவங்க பதம் பிரிச்சிருவாங்க, அந்த ப திருப்புகழையுமே பதம் பிரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இறைவன் இவங்களுக்கு ஆசீர்வதிச்சிருக்காரு முருகப்பெருமான். அந்த மாதிரி நம்ம எல்லாரையும் முருகப்பெருமான் ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறை எல்லாருமே திருப்புகழ் பாடுறதுக்கு தயாரான நிலையில வாங்க. ஒரே